அனைவருக்கும் வணக்கம். இந்த மாட்டு பொங்கல் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினைந்தாம் நாள் புதன்கிழமை மாட்டு பொங்கல். இந்த மாட்டு பொங்கலுக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த மாட்டு பொங்கல் ரொம்பவே கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமா பார்க்கப்படுற ஒரு விஷயம் இந்த மாட்டு பொங்கல் பண்டிகை. இது என்ன அப்படின்னா, சூரிய உதயத்துக்கு முன்பா எழுந்து கணுப்பிடி அப்படிங்கிற ஒரு விஷயம் வைப்பாங்க. அது என்ன அப்படின்னா, பொங்கலுக்கு அடுத்த நாளா இருக்கிற இந்த மாட்டு பொங்கல், இந்த மாட்டு பொங்கலுக்கு அடுத்து வரக்கூடியது இந்த கணு பொங்கல் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்கு. சூரிய உதயத்துக்கு முன்பா எழுந்து இந்த கணு பொங்கல் வைக்கிறது, கணுப்பிடி வைக்கிறது அப்படின்னா என்னன்னா, முதல் நாள் அதாவது தை பொங்கல் அன்னைக்கு அந்த பொங்கல் வச்சிருப்போம் இல்லையா, அந்த பானையை மு முழுவதுமா எடுத்துடாம கொஞ்சோண்டு சி- கொஞ்சம் மிச்சம் வச்சு அதை கையால ஒரு பிடி பிடிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் கணுப்பிடி. அந்த காலத்துல நதிக்கரை இல்லை குளத்தங்கரை இல்லை இந்த மாதிரி திறந்த வெளியில என்ன பண்ணுவாங்கன்னா, செம்மண் கோலம் போட்டு மஞ்சள் இலை இல்லைன்னா வாழை இலையோட அதை என்ன பண்ணுவாங்கன்னா, கிழக்கு நுனிய முகமா வச்சு முதல் நாள் சாதத்துல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் சேர்த்து தனித்தனியா மஞ்சள் சாதம், சிவப்பு சாதம் அப்படின்னு ஏழு கலர் இல்லை ஒன்பது எண்ணிக்கையில இதை வைப்பாங்க. உருண்டையா பிடிச்சு வைப்பாங்க. பின்ன அதன் பிறகு தேங்காய் உடைச்சு கற்பூரம் ஆரத்தி எல்லாம் காட்டுவாங்க. இப்படி பொங்கல் பானையிலேருந்து எடுத்த மஞ்சள் இருக்கும் இல்லையா, மஞ்சள் கட்டியிருப்போம் இல்லையா, அதை எடுத்து வய வீட்டில் வயதான பெண்மணிகள் இருந்தால் அவங்க கிட்ட கொடுத்து இழைச்சி அந்த மஞ்சளை சுமங்கலி பெண்கள் தன்னோட நெற்றிலையும் திருமாங்கல்யத்திலையும் வச்சுக்கிற பழக்கமும் இருக்கு. இதன் பிறகுதான் குளிச்சுட்டு அடுத்த நாளுக்கு உரிய வேலைகளையோ இல்லை அடுத்த நாளுக்குரிய உடைகளையோ போட்டு வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இப்படி செய்யறதுனால என்ன அப்படின்னா, உடன் பிறந்த சகோதரர்களோ இல்லை சகோதரிகளோ இருந்தால் அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. காக்கை உருவத்துல அன்னைக்கு யமதர்மராஜனே வந்து இந்த உணவை சாப்பிட்றதாவும் ஒரு பெரிய ஐதீகம். அதனால சகோதரர்களும் என்ன பண்றாங்கன்னா, உடன் பிறந்த சகோதரிகளுக்கு பணமோ இல்லை துணியோ எப்படியோ பரிசு பொருள் கொடுக்கறதும் ஒரு பெரிய வழக்கமா இருக்கு. பெரும்பாலும் இந்த மாட்டுப் பொங்கல் வந்து மதியம் ஒரு பதினோரு மணிலேருந்து அதற்கு மேல் தான் இந்த பங் பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது பழக்கமா இருக்கு. கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் மாலை நேரம் தான் இந்த மாட்டுப் பொங்கல் விழாவுக்கு ஏற்ற நேரமா பார்க்கப்படுது. இல்லை வீட்டில் பசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கு பசுவை வரவழைச்சு இந்த கோமாதா பூஜை நீங்க செய்யலாம். இல்லை பக்கத்துல ஒரு கோசாலை இருக்கு அப்படின்னா அங்க நடக்கக்கூடிய கோ பூஜையில கலந்துக்கலாம். இல்லை கோ பூஜைக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னாலும் தாராளமா வாங்கி கொடுக்கலாம். இல்லை கோசாலையும் பக்கத்துல இல்லை அப்படின்னு சொல்ற நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற நந்தி பகவானை நீங்க தாராளமா இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வழிபாடு செய்யலாம்.
இல்லை கோபூஜை செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக கோபூஜை செய்யலாம். கோபூஜை செஞ்சு பசுவிற்கு நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற பொங்கலையே உங்களை அதோட பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாம். இந்த கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இந்த மாட்டு பொங்கல் மாலை வேளையில தான் நடக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பெரிய மேடான இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய பெரிய மேடை போடுவாங்க. இந்த மேடைக்கு பேர் திட்டாணி மேடை அப்படிங்கிறது தான் இதோட பேர். இது என்ன அப்படின்னா, இந்த திட்டாணி மேடையை பாதுகாக்கிறதுக்காக ஒருத்தரை நிப்பாட்டி வச்சுட்டும் போயிடுவாங்க. ஏன்னா அந்த மேடை யாரும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு. அப்படி நிப்பாட்டி வச்சுட்டு போறவருக்கு பேர் திட்டாணி காவலர் அப்படிங்கிறது தான் அவரோட பேர். பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற மாடுகளை எல்லாம் சேர்த்து அந்த திட்டாணி மேடை பகுதிக்கு கொண்டு வருவாங்க. அதுக்குள்ள அந்த மேடை மேல வண்ண வண்ண கோ கலர் பொடிகள்லாம் வச்சு கோலம் போட்டு அந்த நம்ம பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் இல்லையா, அதையே வந்து மண்ணில் ஏழு உருண்டை ஒன்பது உருண்டைகள்லாம் அந்த திட்டாணி மேடையோட அளவுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி வைப்பாங்க. அந்த பிள்ளையார் உருண்டைக்கு மஞ்சள், குங்குமம், பூ, அருகம்புல் என்னெல்லாம் வைப்போமோ நம்ம எல்லாமே வைப்பாங்க. அதன் மேலே அந்த மேடை மேலே நம்ம கலசம் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இல்லைன்னா தாம்பலத்தில் பழம், கரும்பு, மஞ்சள், சீயக்காய், எண்ணெய், அந்த பசுமாட்டுக்கு எண்ணெயெல்லாம் நம்ம படைக்கிறோமோ அதை எல்லாத்தையுமே அந்த திட்டாணி மேடை மேலே கொண்டு வந்து வைப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, பொங்கல், இந்த மாட்டு பொங்கலுக்குரிய பொங்கல் வெண் பொங்கல் வைப்பாங்க. அதை அந்த திட்டாணி மேடையில் வாழை இலை, முக இலை போட்டு வாழை இலை போட்டுட்டு அதில் பழம், இந்த கரும்பு, இந்த வெண்பொங்கலை நல்லா வச்சு அதில் ஒரு குழியை உருவாக்கி அந்த குழிக்குள்ள தயிர், வெல்லம் சிறு சிறு துண்டுகளை போட்டு வாழைப்பழம், நெய் இதை எல்லாத்தையுமே கலந்து அந்த திட்டாணி மேடையில் வச்சு இந்த தீப தூபம் எல்லாமே காட்டுவாங்க. அப்படி காட்டும்போது அந்த கால வழக்கப்படி சங்கு ஒலி எழுப்புறதும் வழக்கத்தில் இருக்குது கிராமப்புறங்களில் இன்றைக்கும். அப்படி சங்கு ஒலி எழுப்பிட்டு இந்த என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வச்சிருக்கிற இந்த மஞ்சள், எண்ணெய், அரப்புன்னு சொல்லக்கூடிய இந்த சீயக்காய் எல்லாமே மாடு அதோட கன்றுகளுக்கு கொண்டு போய் தடவுவாங்க. தடவிட்டு இந்த அருகம்புல்லை வச்சு தடவுவாங்க. தடவிட்டு அந்த மாடுகளுக்குரிய என்ன பண்ணுவாங்கன்னா, கரும்பு தேங்காய் சேர்த்து கட்டுற பழக்கமும் உண்டு சில ஊர்களில். சில ஊர்களில் மாடுகளுக்குன்னு மாட்டு பொங்கலுக்குன்னு வாங்கியிருக்கிற மாலைகள் கூட இருக்கும். அந்த மாலைகளையும் கட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சங்கொலி முழங்க சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப உற்சாகமான ஒரு குரல் ஒலியோட பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி அந்த மாடு கட்டி இருக்கிற அந்த திட்டாணி மேடை பகுதியை சேர்த்து ஒரு மூன்று முறை வலம் வருவாங்க. அப்படி வலம் வரும்போது சாமிக்காக அந்த மாடுகளுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய நெருப்பு சட்டி எடுத்துக்கிட்டு அதுல வந்து சாம்பிராணி காட்டுற பழக்கமும் இருக்கு. அப்படி பறக்கும்போது காட்டிட்டு வரும்போது மூன்று முறை முடியும் போது மாடுகளுக்கெல்லாம் சேர்த்து காட்டி திருஷ்டி சுத்தி போடுறதோட பழக்கமா அதை கொண்டு போய் வெளியில அந்த மண் சட்டியில தான் செய்வாங்க. அதை உடைக்கிற வழக்கமும் இருக்கு, திருஷ்டி கழிக்கிற வழக்கமும் இருக்கு. இதற்கப்புறம் அங்க வச்சிருக்க பொங்கலை மாடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த மாட்டு பொங்கல் நிகழ்வுல கலந்துக்கிட்ட அத்தனை பேரும் அதை பிரசாதமாவே எடுத்துப்பாங்க. அதற்கப்புறம் அவங்கவுங்க மா மாடுகளை அவங்கவுங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. அழைச்சிட்டு வரும்போது மறுபடியும் என்ன பண்ணுவாங்க இந்த மாடுகளை அப்படின்னா, வைக்கோலை கொளுத்தி திருஷ்டி சுத்தி மாட்டை வந்து தாண்ட விடுற பழக்கமும் இருக்கு. மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த ஒரு ஒரு பூஜையும் நீங்கள் செய்யும் போதும் உங்களுக்கு எதுவுமே சொல்ல தெரியல அப்படின்னா நீங்கள் நமஹ, அதாவது அந்த நந்தி தேவருக்குரிய மந்திரமாக இருக்கிற இந்த நமஹ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும், அந்த மாட்டுப் பொங்கலுக்குரிய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த மாட்டுப் பொங்கல்னால தவற விட்டுறாதீங்க. இது வரைக்கும் நம்ம ஏதாவது செய் யாராவது செய்யும் போது வேடிக்கை பார்த்துட்டு கூட நின்றுருந்திருப்போம். இப்போ ஒரு ஒரு விஷயமும் நம்மளுக்கு தெரியும் போது முடிந்த வரைக்கும் அதில் கவனம் செலுத்தி எந்த பண்டிகையுமே கொண்டாடுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்காக அந்த மாட்டுப்பொங்கல் நாளில் அந்த நந்தி பகவானோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் அந்த இறைவன் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.